முருகா என்று சொல், வெற்றியுடன் செல். இன்னைக்கு மிகப்பெரிய அதிசயம் என் அரசன் என் அப்பன் முருகன் எனக்கு காட்டிட்டாருங்க. தினசரியாக நான் வந்து கேட்பேன், முருகா நான் என் பேசுறது கேட்குறியா? என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இப்படி நடக்குது, இன்றைக்கி இது நடந்தது அது நடந்தது. ஏன்னா வேறு யாருமே இல்லை எனக்கு, எனக்கு என் அப்பன் மட்டும்தான், வேறு யார் இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு. நான் ஆரத்தி காட்டுறேன், எனக்கு ஆசீர்வாதம் கொடு முருகான்றேன், அப்படியே அவர் தலையில இருந்த பூ அப்படியே எனக்கு ஆசீர்வாதமாக கிடச்சிருக்கு. முருக பக்தர்கள் அனைவரும் இதை வந்துட்டு புரிஞ்சுக்குங்க. எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும், எவ்வளோதான் வந்து நமக்கு ஒரு நிலைமைகள் கனான நிலைமைகள் வந்தாலும் முருகன் நம்ம கூட தான் இருக்கார். நம்ம பேசுகிறது கேட்குறார், நம்ம பண்ணுறதை பார்க்குறார். இன்றைக்கும் அதை இப்போ நிஜத்தன்மையாக அவர் காட்டிட்டாருங்க. முருகனுக்கு நன்றி.